நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குல்ல. வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அண்ணன் இப்படி விடாதனே அடிச்சு கொல்லுனே அப்படின்னு சொல்ல, என்னடி பூச்சாண்டி காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. பார்த்தா ஓங்கி ஒரு ரத்து வெங்கடேஷ் போய் அக்காடான்னு அங்கிட்டு போய் வந்துட்டு விழுந்துடுறாங்க. மறுபடியும் வெங்கடேஷ் வந்துட்டு சண்முகத்தை எந்திரிச்சு அடிக்கிறதுக்காக வர்றாங்க. சண்முகம் வந்துட்டு வெங்கடேஷை அடித்து டார் டாராக வந்துட்டு கிழிச்சு எடுத்துடுறாரு. என் தங்கச்சியை வாடா நீ இப்படி பண்ணுன, உன்னை உசுரோட விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பெரிய டேபிள் மாதிரி இருக்குது, அதை எடுத்து வெங்கடேஷ் மேலே போட்டு போக, வேணா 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 என்னை கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வந்துட்டு கத்துறாங்க. அடுத்து வந்துட்டு அங்கே சீனை கட் பண்ணி விறுவிறுன்னு வெங்கடேஷை தர தரன்னு அந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு இழுத்துட்டு வராங்க. எல்லாரும் அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. அங்கிட்டு வந்துட்டு சனியனும் சவுந்தரபாண்டியும் வந்துட்டு இவங்க எல்லாரையும் வந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு தெரியாதவனை பிடிச்சிட்டு வந்து கெட்டி வச்சுட்டு இவன் தான் எல்லாத்தையும் பண்ணான்னு சொன்னால் நம்பவா முடியுது அப்படின்னு சொல்ல முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, எல்லாம் நல்ல சரியான எவிடன்ஸோட தான் இவனை நான் பிடிச்சி இழுத்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். தொக்கா என்கிட்ட மாட்டிக்கிட்டான், இனி இவனால் தப்பிக்கவே முடியாது. யார் இதை பண்ண சொன்னாங்கன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். சண்மு வந்துட்டு இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. உங்ககிட்ட வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, இவர்கிட்டலாம் நீ சொல்லி வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதடா, இதுக்கெல்லாம் வந்துட்டு இவர் பின்னாடி இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஊ ஊரில் அங்கே கூடியிருப்பாங்களா அவங்களாம் வந்துட்டு குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. ஐயோ என்ன இது, என்ன நடக்குன்னே தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வெங்கடேச க அந்த சட்டையெல்லாம் கழட்டி பின்னாடி கட்டெல்லாம் போட்டு தர தரன்னு இழுத்துட்டு வர, அதை பார்த்ததும் இந்த திக்கம் சவுந்தர பாண்டிக்கு முகமே சுருங்கிடுது. அட நாசமாக போனவனே, வளர்ந்துக்கிட்டவனே, எங்கிட்டாவது போய் தப்பிச்சிருவேன்னு பார்த்தா இப்படி இவங்கிட்ட வந்து மாட்டிட்டே இந்த வெறும்பை என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்துட்டு அவனையே முறைச்சி பார்க்க, ஐயா நீங்கள் எப்படியாவது நைஸாக நழுவிருங்க, பிறகு இதுக்கெல்லாம் பின்னாடி இவர் தான் இருக்காரு, இவர் தான் பிளான் போட சொன்னாருன்னு நம்மளை கோர்த்து விட்டாலும் கோர்த்து விட்டுருவான், நீங்கள் எதுக்கு வாயவே திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சனியனும் சவுந்தரபாண்டி குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு வெங்கடேசை வந்துட்டு ஒரு தள்ளு தள்ளி விடுறாங்க எல்லா முன்னாடியும். இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவன் தான் பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்கான். இந்த ஊரில் உள்ளவங்க என்னெல்லாம் என் தங்கச்சியை பேசுனீங்க, இந்த ஸ்கூலுக்காக என் தங்கச்சி எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கா, ஆனால் அவள் அப்படி இப்படி வந்துட்டு கூத்தடிச்சான்னு என்னென்னலாம் பேசுனீங்க. இப்போ நான் சொல்கிறேன், எவனாவது தைரியம் இருந்தால் இப்போ இந்த இடத்துல வந்து நின்று பேசுங்கடா, யாராவது என் தங்கச்சியை வந்துட்டு தப்பு சொல்லுங்க பார்ப்போம், உசுரோடே நான் விட மாட்டேன். நான் வந்துட்டு சொன்னேன்ல என் தங்கச்சி உத்தமி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிப்பேன்னு, இப்போ நிரூபித்து காமிச்சிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அப்படின்னு சொல்ல அறிவு வந்துட்டு வெங்கடேசை பார்த்து கோவப்படுறாங்க. போயும் போயும் வச்சு இப்படி கீழ்த்தரமாக இறங்கி இந்த அளவுக்கு மோசமாக பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கிட்ட திக்க வந்துட்டு பரணி சொல்கிறாங்க முத்துப்பாண்டியை பார்த்து, இவங்களை யாரையும் விட்டுறாத, கண்டிப்பாக வந்துட்டு இவங்களை நல்லா அடித்து விசாரி, இதுக்கு பின்னாடி யாராவது இருந்தாலும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியை பார்த்து சொல்ல சவுந்தரபாண்டி வந்துட்டு நைஸாக அப்படி அப்படின்ற மாதிரி அங்கேருந்து நகல்றாரு. உடனே முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, ம் நீ சொல்கிறது ப சரிதான்டி, நல்லா விசாரிச்சுட்டா போது, இவங்களை யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீ வாமா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கையை பிடிச்சி விறு விறுன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. சவுந்தரபாண்டி வந்துட்டு ச்சே வெறும் பயிலே, உன்னை கடைசி வரைக்கும் அசிங்கப்படுத்த முடியாமலே போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போகிறத பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் இசைக்கு எல்லாருமே வந்துட்டு ரத்னாவை பார்த்து அழுகுறாங்க. ஏட்டி உனக்கு ஒன்றும் ஆகலையில, அந்த நாசமாக போனவன் உன் கழுத்தில் கத்தி வைக்கவுமே எங்கள் உசுரே எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல அந்த திக்கம் அவங்க அப்பா வேற அழுகுறாரு. வைகுண்டம், இவன் என்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்னைக்கே என் பொண்ணு வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, சனியை ஒளிஞ்சிச்சு, இதோட என் பொண்ணு வாழ்க்கையில் இனிமேல் நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ரத்னா ரொம்ப வந்துட்டு ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. இவன் இந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சு இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு நானும் நல்லவன் தான் நினச்சேன், திருந்திட்டான்னு நினச்சேன், என்கிட்டே முத்துப்பாண்டிக்கிட்டே அவன் எவ்வளோ அழுது நடிச்சிருப்பான், அதை நம்பி நாங்கள் வந்துட்டு ஏமாந்துட்டோம், இனிமேல் வந்துட்டு ரத்னா உன் முடிவுக்கு நாங்கள் குறுக்காலே நிற்கவே மாட்டோம், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, அவன் மேலே எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சந்தேகம் இருந்துச்சு, அவனை அதனால தான் அவனை நான் நம்பி ஏற்றுக்கவே கிடையாது பாத்தியா, ஆனால் எவ்வளோ தூரம் பிளான் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான்னு, கெட்டின பொண்டாட்டியவே அசிங்கப்படுத்த எப்படி தான் அவனுக்கு மனசு வந்துச்சோ அப்படின்னு சொல்ல, அண்ணே அவன் மனுஷனே கிடையாதுன்னு, அவன் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி ரத்னா சொல்கிறாங்க. அவங்க அம்மா ஃபோட்டோ பார்த்து சூடாமணி நீ தான் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ பார்த்து நின்றுட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.